எம்பெருமானின் அற்ப பந்துக்களே, ககரதன சக்கரம் பாசுரா ரம்ய சக்கரம் கிரி வரகுரு சக்கரம் கேசவசுவாமி சக்கரம் அசுர நிதன சக்கரம் கால தண்டாக்னி சக்கரம் பவது பவது சக்கரம் பாந்தவோம் விஷ்ண சக்கரம். வாழ்க்கை, அந்த வாழ்க்கை என்ற வார்த்தையில் பல அர்த்தங்கள் இருக்கு. வாழ்வதற்கும் வாழ்ந்து காட்டுவதற்கும் வாழ்ந்து கொண்டிருப்பதற்கும் என்று சொல்லிக்கொண்டே போகலாம். ஏனென்றால் வாழ்க்கையை வாழ்வதற்காக இறைவனால் நாம் இங்கு அனுப்பப்பட்டுள்ளோம். அதுவும் கர்ம பலத்தால், கர்ம பலன்களால் நம்முடைய வாழ்க்கை அனைத்தும் நிச்சயிக்கப்பட்டுள்ளது. இது யாராலும் எப்படியும் மாற்றியமைக்க மாற்ற முடியாது. அப்போ சொல்லலாம், அப்பெல்லாம் ஏன் கோயிலில் போய் சாமி கும்பிடணும், ஜாதகம் ஏன் பார்க்கணும் அப்படின்னா, நம்மளை இப்போ கண் கட்டி அனுப்பிச்சிருக்கா மேலேருந்து கீழே ஒரு தாய் ரூபத்தில் தாய் வயிற்றில் சுமந்து, தாய் வயிற்றிலேருந்து தாய் ஒன்பது மாதம் சுமந்து நம்மளை வெளிக்கொண்டு வளர்த்து வாழ்ந்து வாழ்வதற்காக நாம் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த வேகத்தை கம்மி பண்ணி அதை தாங்கக்கூடிய சக்தியை கொடுத்து இந்த பிறவியிலேயே இப்போ கொடுத்த வாழ்க்கையிலே அதை தொலைச்சிடணும், இந்த கர்ம பலனை நல்லிஃபை பண்ணிட்டு போகணுன்றதுக்காகவே நாம் மனிதர்களாக பிறப்புக்கு எடுக்கப்பட்டுள்ளது, பிறப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. கர்ம பலனிற்கேற்றார் போல், கர்ம பலத்திற்கேற்றார் போல். உடுக்க உடை, உண்ண உணவு, இருக்க இடம் இருந்தாலே அவன் தான் பெரிய பணக்காரன். அதுக்கு மாறாக மாண்டராய் பிறத்தல் மருது, கூன் குருடு செவிடு நீங்கி பிறத்தல் மருது அரிது. அதில் மனிதனாக வாழ்வதும் அரிது. ஏனென்றால் இப்பொழுது மனித நேயமே இல்லாமல் போயிடுச்சு. வாழ்க்கைக்கு பணம் தான் பிரதானம் நினச்சி எல்லாரும் வாழ்ந்துட்டுருக்கா. பணம் வாழ்க்கைக்கு ஒரு அங்கம், அவ்வளோதான். நீ வரச்சே ஒன்றும் கொடுத்துட்டு வரல, யாரையும் கேட்டுன்னு பிறக்கல, முன்னாடி கொடுத்து வச்சதை கேட்டு வாங்கிக்க வரல. நீ கர்மவசத்தால் கர்மத்தால் நாம் பிறப்பு கொடுக்கப்பட்டு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இறைவன் ஒருவன் இருக்கிறான் என்ற நம்பிக்கை உணர்வுடன் வாழ வேண்டும். அது நல்ல வாழ்க்கையில் மனசு எல்லாரும் பதிய வச்சுக்கோங்க.
ஏன்னா தெய்வம் இல்லை, சாமி இல்லை, அதெல்லாம் ஏமாத்துன்றது சொல்கிறவங்க கூட மேடை பேச்சுக்கும் வெட்டி பேச்சுக்கும் தான் சரியாக இருக்கும். தனக்குன்னு ஒரு பிரச்சனை, தன் குடும்பத்துக்குன்னு ஒரு பிரச்சனை வந்தால் கதவு மூடிண்டாவது யாரும் இல்லாமல் இருக்கான்னு பார்த்து கதறுவோம். அது யாராக இருந்தாலும் சரி, அழுதே புலம்பியே தேடியே ஓடியே போய் பிரார்த்தனை செய்வார்கள், பிரார்த்தனை செய்து கொண்டே இருக்கிறார்கள் இன்றளவும் என்றும் எப்பொழுதும். இல்லை என்று சொன்னால் இன்னொரு வழியில் பார்த்தா ஒன்று இருக்க இருந்தது தான் இல்லைன்னு சொல்கிறாங்க. வீட்டில் ஒரு பொருள் அரிசி இல்லை, அரிசி முன்னாடி இருந்திருக்குல்ல, இப்போ தெய்வம் இல்லைன்றதே இல்லை, தெய்வம் எப்போதும் இருக்குது. உதாரணத்தை பார்த்தீங்கன்னா இப்போது தொடர்மா அந்த ராஜாக்கள்லாம் பெரிய பெரிய கோயிலெல்லாம் கட்டிட்டு போயிட்டா. அவள் இல்லை இப்போ, ஆனால் அவள் இருக்கா. ஏன்னா அவள் உருவாக்கின அந்த கோவில்கள், இந்த சூரியன் தான் உள்ளவரை, இந்த உலகம் அழியும் வரை இந்த கோவில் இருக்கும். அவளுடைய காலம் முடிஞ்சாலும் அவள் பேர் சொல்லக்கூடிய அளவுக்கு ஒவ்வொரு சிற்பங்களும் ஒவ்வொருடைய ஆலயத்தின் அமைப்பும் இந்த ஆள் இன்ஜினியரில் கூட அவ்வளோ பர்ஃபெக்டாக கட்ட முடியாது. யாரும் தப்பு சொல்லலை. ஏன்னா அந்த அளவுக்கு டெடிக்கேஷன், இன்வால்மெண்ட், சாக்ரிஃபைஸ் அப்படி வாழ்ந்து காட்டி வாழ்ந்தா. இருந்த ஒன்று தான் இல்லைன்னு சொல்ல முடியும். ராஜாக்கள் வாழ்ந்தார், வாழ்ந்து காட்டினார்கள், கட்டினா அவள் சிலை, அவள் அமைச்ச கோவில், அவர்களால் ஆரம்பிக்கப்பட்ட பல செயல்கள் இன்றளவும் இன்றைக்கும் பூமியில் இருந்து கொண்டிருக்கு. நாம் அதை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். அதேபோல் இறைவன் கொடுத்த வாழ்க்கையை நாம் நல்லபடிக்கு புரிஞ்சுண்டு அறிஞ்சுண்டு தெரிஞ்சுண்டு வாழணும். முதல்ல கம்பேரிசன் முதல்ல விடணும். அது எல்லாருக்கும் பெரிய ஒரு ஆயுதமாக வச்சுருக்கா. இவா வீட்டில் அப்படி, அவா வீட்டில் அப்படி, இது அப்படி இருக்குது, அது இப்படி இருக்குது, சொல்லவே சொல்லாத. அதே மாதிரி குழந்தைகள் படிக்கிறான், அவன் படிக்கிற மாதிரி இவன் படிக்கிற மாதிரி நீ வாங்கலையும் போட்டு பசங்களை போட்டு நச்சரிக்கிறது. முதல்ல பசங்கள்கிட்ட இந்த அலைபேசி என்று சொல்லக்கூடிய மொபைல் கொடுத்து பழகிறத முதல்ல நிறுத்துங்க. குழந்தை அழுதுனா இவா கொடுத்து இவா வேலையை பார்க்கறது அதுக்கிட்ட கொடுத்துட்டு போனால் என்ன பண்ணுறது, என்ன நடக்கிறது, குழந்தை இருக்கா இல்லையான்னு தெரிய மாட்டேங்குது. அது மாதிரி பல குழந்தைகளோட உயிரெலாம் இன்றைக்கி பறிக்கப்பட்டுருது. அதுக்கு காரணம் நம்மளுடைய கவனம் குறைவு. இதை யாரும் நான் குறையாக சொல்லவே இல்லை. விஞ்ஞான வளர்ச்சி தேவைதான். அதை எப்போ எப்படி எங்கெல்லாம் அதை பயன்படுத்தணும்னு இருக்கு. அதே மாதிரி சிறு வயதிலேயே குழந்தைகளுக்கு தெய்வ நாமத்தை சொல்கிறது, பக்தியை பற்றி சொல்லிக் கொடுக்கறது, பெரியோரோட எப்படி மரியாதைய மரியாதையோடைய எப்படி பேசுறது, பழகிறது, அணுகுமுறை, உறவுகள் எப்படி நடந்துக்கிறது, நம்ம வீட்டுக்கு ஒருத்தர் வந்தார்னா எப்படி வாங்கன்னு சொல்லி ஒரு மரியாதையோடு கூப்பிடுறது, இந்த பழக்க முறைகள் ஒன்றுமே இல்லாமல் போயிடுது. யாரோ பக்கத்து வீட்டுக்கு வரா பக்கத்து வீட்டுக்கு போகிறான்னா வரதான் இன்றைக்கி உறவுகள்லாம் இன்றைக்கி போயின்னு இருக்கு. அது இப்போ விஞ்ஞான வளர்ச்சிக்கு அப்புறம் எல்லாம் அலைபேசியிலே முடிச்சுன்ற எல்லாத்தையும். இதெல்லாம் கலியோட கொடுமை. எவ்வளோக்கு எவ்வளோ பந்தம் பாசம் இருந்தோ அதெல்லாம் இப்போ பந்தம் பாசம் அகன்று தள்ளி போயின்னு இருக்கு. உறவு முறைகளே மறந்துடுமோன்னு இருக்குது, பயமாக இருக்குது. இறைவனால் படைக்கப்பட்ட கொடுக்கப்பட்ட வாழ்க்கையை நாம் அனுபவித்து வாழ வேண்டும். இதுவும் கடந்து நிற்கும், இதுவும் கடக்கப்படும், இதுவும் கடந்து செல்வோம் என்ற எண்ணம் வேணும். காலத்தால் வந்தால் மத்தியானம், சாயங்காலம், ராத்திரி வருது. சைக்கிளே பெடல் பண்ணி ஒரே இதுவாக இருக்குது, கீழே மேலே கீழே மேலே போயிட்டு போயிட்டு தான் வருது பெடல். அது மாதிரி நான் வாழ்க்கையில் வண்டி சக்கரம் மேலும் வரும், கீழேயும் போகும், கீழேயும் போகும், மேலும் வரும். எது நடந்தாலும் நாம் சமாளிப்போம், எது நடந்தாலும் எதிர்கொள்வோம், இதுவும் கடந்து நிற்கும் என்ற எண்ணத்தை வச்சுன்னு வாழ்ந்தால் தான் வாழ முடியும், வாழ்க்கையை தள்ள முடியும். நீ அதே நினச்சின்னு உட்காந்து இருந்தால் காலம் போயிட்டே இருக்கும், நாட்கள் போயிட்டே இருக்கும், மணிகள் போயிட்டே இருக்கும், நேரம் ஆகிட்டே இருக்கும். நீ தான் அதை மிஸ் பண்ணிட்டு ஒரு காலத்தை இழந்தவனாக இழந்ததை நினைத்து அழுது அழுது புலம்பி நினைத்து வேதனைப்பட்டு நடப்பதையும் மறந்து போய் விடுகிறோம். நடக்க போது என்ன என்பதை தெரியாமல் நாம் வாழ்ந்து கொண்டு வாழ்க்கையை தள்ளி கொண்டிருக்கிறோம். எது நடந்தாலும் இறைவன், எது நடந்தாலும் அவனுக்கு தெரியும். உன்னுடைய ரோமக்கால் ஒவ்வொரு அசைவும் அவனுக்கு தெரியும். நம்ம சொல்கிறோமே, எந்த டயரில் இது சைக்கிள்லையோ கார்லேயோ மோட்டார் பைக்லேயோ பஞ்சர் ஆச்சுன்னா காற்று நிற்க மாட்டேங்க, இறங்கி போய்டுறது. ஓட்டை வந்து அது பஞ்சர் ஓட்ட போகிறோம். ஒம்பது துவாரத்து வழியாக காற்று போயிட்டு எப்படி நிற்கிறது, எப்படி பிராணன் இருக்குது, எப்படி வாழறோம், அதை எந்த விஞ்ஞானத்தாலும் கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா இறைவன் படைப்பு அப்பேற்பட்டது. ஒவ்வொரு ஜீவனும் வறட்சி அலறண்டே பிறக்கிறது. பூமியில் பிறந்துட்டுமே என்னத்தை பண்ண போகிறோமோ, எவ்வளோ தவறு நடக்க போகிறோமோ, கர்ம பலன் எப்படியோ எப்படி வாழ போகிறோமோன்னு அலண்டுட்டே பிறக்கிறது. அதே சமயத்தில் திரும்பி போச்சு அவன் ஈஸியாக போய் சேர்றது. பிறக்கச்சே இருக்கெல்லாம் சந்தோஷப்படுறா, இது அலறது இந்த ஆத்மா, இந்த ஜீவன். போகிறச்சே இருக்கெல்லாம் அலறா ஐயோ முய்யோன்னு அதனால அமைதியாக இருக்குது. ஆனந்த தேடி போய் சேர்ந்துட்டோன்னு அமைதியாக இருக்குது.
இருக்கும் வரைதான் மனிதனுடைய வாழ்க்கை. கொடுத்ததை கொடுக்கப்பட்டதை புரிந்து கொண்டு புரிந்து கொண்டவர்களாக வாழ கற்றுக்கொண்டு வாழ வேண்டும். எப்போதும் கழுத்து மேலேயே பார்த்தா கழுத்து வலி, கொஞ்சம் கீழே கழுத்து தொங்க போட்டு பார்க்கணும். நம்மோட கீழே இருக்கிறவளை பாருங்க. முதலுக்கு ஒரு வேளையும் சாப்பாடு கிடைக்கல, அவனே பிச்சை எடுத்து சாப்பிட்றோம், மூணு வேளையும் சாப்பாடு கிடைக்கிறது, அதுக்கு நன்றி சொல். வாழ்க்கையில் ஒவ்வொருத்தரோட பார்த்து பார்த்து நம்மளோட வாழ்க்கையுடைய அனுபவத்தை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். எக்ஸ்பீரியன்ஸ் only makes the man பர்ஃபெக்ட்ன்ற மாதிரி அனுபவத்தின் மூலம் நீ உன்னை மனிதனாக்கி கொள்கிறாய். புரிதல், விட்டு கொடுத்தல், அட்ஜஸ்ட்மெண்ட் இவை இருந்தாலே அமைதியாக ஆனந்தமாக வாழ முடியும். இன்னாருக்கு இதுன்றது கொடுத்து அனுப்பிச்சுட்டான். நம்ம கார்னா கார்னு, சைக்கிள்னா சைக்கிள், பிளேன் வாங்கலையே கப்பல் வாங்கலையே வருத்தப்படுறான். அது கப்பலை பார்க்கறது கண்ணை கொடுத்தான்ல. வானோடி மலை மேலே நம்ம தலைக்கு மேலே போய் பார்க்கறதுக்கு நம்ம புத்தி கொடுத்தான்ல. இதுவும் கடந்து நிற்கும், இதுவும் கிடைக்கும். எப்போதுமே நெகட்டிவ் எனர்ஜி எல்லாரும் விடுங்க. நீ நிறைய பேர்கிட்ட நெகட்டிவ் எனர்ஜி தான் இருக்கு. நடக்குமா, முடியுமா, ஏன் கேள்வி ஒரு கமா போட்டுட்டே இருக்க. முடியும், நடக்கும், செய்வோம், செய்து காட்டுவோம், நடத்தப்படும். அந்த உறுதியான எண்ணம் ஏன் வரமாட்டேங்குது? எண்ணத்தின் பிரதிபலிப்பு தான் வாழ்க்கையே. மனசு, எண்ணம், புத்தி. அது வாழ்க்கையை நான் புரிஞ்சுட்டோன்னா என்ன தான் மலையை கூட விரட்டிடலாம். அதுக்கு காரணம் திடமான புத்தி, திடமான சிந்தனை, திடமான எண்ணங்கள், திடமான செயல்பாடு, செயல்கள். இவை அனைத்துமே இறைவன் எல்லாரும் கொடுத்துருக்கான். எது வந்தாலும் கவலைப்படக்கூடாது, எல்லாமே நல்லதுக்கு. அந்த எண்ணம் வந்தால் தான் நீ முழு மனிதனாகவே ஆகிற. எதற்காக, ஏன், எதனால் என்று கேள்வியை கேட்டுக்கிறதை விட அமைதியாக இருந்து இது வருவதற்கு என்ன காரணமோ, இதுவும் கடந்து இருக்க வேண்டும், இதுவும் கடக்க வேண்டும் என்று எண்ணத்தோடு நாம் நம்மை அடுத்த நிலைக்கு செல்வதற்குண்டான நிலைப்பாட்டிற்கு நாம் நம்மை வளர்த்து கொள்ள வேண்டும். ஸ்கூலில் சேர்றோம், ஒன்றாம் கிளாஸ் ரெண்டாம் கிளாஸ் அந்த கிளாஸ் போகப்போ எக்ஸாம் வைக்கலாம், படிச்சு பாஸ் பண்ணால் அடுத்த கிளாஸுக்கு போக முடியுது. அது ஒன்றாம் ரெண்டாம் கிளாஸில் இருக்க அறிவு பத்தாம் கிளாஸில் இருக்க ஒன்றும் ஜா ஜாஸ்தி அறிவு தேவைப்படுறது, ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளும் தேவைப்படுறது. உன்னுடைய தனித்துவத்தை வெளிக்காட்டணுன்னா அதற்கு பயிற்சி, அதற்கு உழைப்பு, அவனோட அறிவாற்றல், உன் திறமை. அதே போல் வாழ்க்கை என்ற பள்ளியில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம்.
ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் போச்சு. அதை நீ வெளிப்படுத்தணும்னா அதற்குண்டான வழிகள் எப்படி செயல்படுத்தணும், எப்படி வாழணும், நாலு பேர் முன்னாடி எப்படி கௌரவமாக வாழணும், கஷ்டமே இருந்தாலும் வெளி காத்துக்கொள்ளாமல், வெளியே யாருக்கும் தெரியாமல் குடும்பமும் கோபியமாக வாழணுன்னா எப்படிலாம் வாழணுன்ற சிந்தனை, அதுக்கேற்றாற்போல் செயல்பாடுகள் என்பதை நாம் புரிந்து கொண்டு கொடுத்த வாழ்க்கையை கொடுக்கப்பட்டதை அனுபவித்து ஆனந்தமாக வாழ்ந்து இறைவனுடன் ஐக்கியப்படுவதற்கு நாம் பலமே நம்மை உய்விக்கும். இறைவனை அனைத்தும் இறைவனை அனைத்திலும் இருக்கலாம் என்ற எண்ணத்தோடு வாழ்ந்து வாழ்வாங்கு வாழ்வோம் என்று கூறிக்கொண்டு ராமானுஜர் திவ்ய திருவடிகளே சரணம்.